வணக்கம் மக்களே, ராயல் ஃபேன்சி Erode லேருந்து நமக்கு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா ப்ளைனில் இருக்கக்கூடிய சைனிங் மெட்டல் பேங்கிள்ஸ் பாருங்கள். அது இது வந்து மெட்டல் பேங்கிள்ஸு. உங்களுக்கு இதுலேயே வந்து கண்ணாடி பேங்கிள்ஸ் வேணாலும் அவைலபிள் இருக்குது. ப்ளைனில் இருக்கக்கூடிய சைனிங் கண்ணாடி பேங்கிள்ஸும் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டசன் ஃபார்ட்டி ருபீஸ் வருது. கண்ணாடி பார்த்தீங்கன்னா டசன் தேர்ட்டி ருபீஸ் வரும். உங்களுக்கு கண்ணாடியிலே பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபோர்லேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் சைஸ் அவைலபிள் இருக்குது. மெட்டலில் மூணு சைஸ் அவைலபிள், கண்ணாடியில் ஃபோர் சைஸ் அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கலர் அவைலபிள் இருக்கும் பாருங்கள். இது வந்து டசன் ஃபார்ட்டி ருபீஸு. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ஒவ்வொரு டஜன் மட்டும் கேட்டிருந்தாங்க. எல்லா கலர்லையுமே ஒரு ஒரு டஜன் மட்டும் கேட்டிருந்தாங்க. இதோட பேக்கிங் பார்த்தீங்கன்னா டூ டஜன் பேக்கிங்காக வரும். இந்த மாதிரி டூ டஜன் பேக்கிங்காக வரும். நம்ம வந்து இதில் பாதி மட்டும் எடுத்துருக்கோம், ஒரு டஜன் மட்டும் எடுத்துருக்கோம். ரெண்டு டஜன் வேண்டாம், ஒரு டஜன் போதும்னாங்க. டுவெல் கலர்ஸில் கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து ஒவ்வொன்றும் பாதி பாதியாக எடுத்துருக்கோம். நம்ம ஒவ்வொரு டஜன் மட்டும் எடுத்துருக்கோம். இதோட கலர்ஸ் பாருங்கள், லைட் கலர், டார்க் கலர் எல்லாமே மிக்சிங்கில் வந்துடும் பாருங்கள். கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே டார்க் லைட் எல்லாம் மிக்சிங் தான். பார்த்தீங்கன்னா இங்கு ப்ளூ இருக்குது, ஸ்கை ப்ளூ இருக்குது, வைலட் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா காப்பர் கலர் இருக்குது, பேபி பிங்க் இருக்குது, பிஸ்தா க்ரீன் இருக்குது, மெரூன் இருக்குது, ராமர் ப்ளூ இருக்குது, டார்க் பிங்க் இருக்குது, கோல்டன் இருக்குது, ரெட் இருக்குது, டார்க் க்ரீன் இருக்குது. மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. நாலு மூணு சைஸில் அவைலபிள் இருக்குது. Two point four, two point six, two point eight, two point two இதில் அவைலபிள் கிடையாது. இந்த மூணு சைஸ் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது வந்து பன்னெண்டு டஜன் எடுக்கிறவங்க வந்து free delivery, four four eighty rupees பன்னெண்டு டஜனு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து ஒரே சைஸாக தான் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் மூணு மூணு டஜன் வந்து கலந்து கூட எல்லா சைஸ்லையுமே எடுத்துக்கலாம். Two point four, two point six, two point எயிட்னு சொல்லிட்டு நீங்கள் மூணு டஜனோ நாலு டஜனோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கலாம். உங்களுக்கு பன்னெண்டு டஜன் வேண்டாம், எனக்கு குறிப்பிட்ட குறிப்பிட்ட கலர் மட்டும் போதும்னா கூட நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி பன்னெண்டு டஜன் எடுக்கிறவங்களும் ஃப்ரீ டெலிவரி, அது கம்மியாக எடுத்தால் டெலிவரி சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு டஜனாக போதுனாலும் கூட எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஃபுல் கட்டாக ரெண்டு கைக்கு போகிற மாதிரி ரெண்டு டஜனாக கேட்டால் கூட உங்களுக்கு எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. இந்த எல்லா கலருமே ரெண்டு ரெண்டு டஜன் கூட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எப்படி தேவையோ அதை மாதிரி டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் சைஸ் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம், அதே மாதிரி கலர் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு டூ பாயிண்ட் ஃபோர் கோல்டன் ஒன்று, டூ பாயிண்ட் சிக்ஸ் கோல்டன் ஒன்று, டூ பாயிண்ட் எயிட் கோல்டன் ஒன்று, மூணு சைஸ்லேயும் ஒரு கோல்டன் கொடுத்தனா கூட அந்த மாதிரி அந்த மாதிரி வந்து நம்ம பிரித்து கொடுத்துருவோம். உங்கள் தேவைக்கு தகுந்தாப்புல டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. அது இல்லாமல் வளகாப்பொழியில் two point ten, two point twelve size available இருக்குது. கண்ணாடி வளையல் எல்லாமே. அதே மாதிரி நீங்கள் ரோலாக வேணால் கூட வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.